மகர ராசி காலத்தின் கட்டளை 10, காலபுருஷனுக்கு 10, காலபுருஷனுக்கு ஆக்குபேஷன், குருபலம் நிறைந்த ராசி, குருபலம் நிறைந்த ராசி மகர ராசி. பட்ட கஷ்டம், பட்ட துன்பம், துயரம் எல்லாம் போயிருச்சு குருஜி, எல்லாத்தையும் இழந்துட்டோம் குருஜி, நீ ஒன்றும் இல்லை, நிறைய கேட்டிருக்காங்க. ஆனால் இனிமேல் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இந்த குரு வக்கரம் கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஒரு நல்லதை மாற்றத்தை கொடுக்கும். கொஞ்சம் லிபரில் மூச்சு விட ஆரம்பிச்சிட்டிங்க. ஏற்கனவே பாதச்சனி மூச்சு விட ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போ இந்த குரு வக்கரமும் உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும், நல்ல தொழிலை கொடுக்கும், நல்ல செயல்பாட்டை கொடுக்கும், நல்ல உற்சாகத்தை கொடுக்கும், நல்ல உறவினை கொடுக்கும், நல்ல திருமணத்தை கொடுக்கும், புத்திர பாக்கியத்தை கொடுக்கும், தொழிலை கொடுக்கும். எல்லாமே இழந்தது எல்லாமே மீட்டு எடுக்கக்கூடிய நாட்கள் 10/10/2024 முதல் 2/2/2025 வரை உள்ள வக்கர நிலையில் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஏன்னா இயல்பு நிலையை விட மாறி தான் வருது. அவரும் குருவும் சனீஸ்வரம் சமக்கரகம்தான். அந்த சமக்கரமாக இருந்தாலும் கொஞ்சம் அவருக்கு வேண்டிய அந்த தன்மையை கொடுத்ததான் ஆவாறு. அந்த பாவகத்தன்மையை மாற்ற மாட்டோம். அந்த பாவகத்தன்மையை மாற்ற முடியாது. அந்த பாவத்தன்மையை மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த மகர ராசி நேயர்களுக்கு. விவசாயம், திருவோணம், உத்திராடம், அவிட்டம் 1, 2 பெரிய பெரிய நட்சத்திர அதிபதிகள் அவங்கெல்லாம். சாதாரண ஆள் நினைக்காதீங்க. மகரத்தில் இருக்கவங்க திருவோணத்தர் யாரை நம்பினாலும் திருவோணத்துக்காரர்கள் நம்ப முடியாது. நிறைய கேட்குறாங்க, ஏங்க அதுக்கு அப்படி சொல்றீங்க? இன்னும் திருவோணத்துக்காரவங்கள் தனி வழி. அதுதான் பழமொழி சொல்லியிருக்காங்க, அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டு பானை நிறையுதா, ஓணத்தில் பிறந்தால் கோணத்தில் போகும் மூலம். அந்த பழமொழியில சாதாரணமாக சொல்லி வச்சவை, அப்படிலாம் கிடையாது. திருவோணத்தில் பிறந்தவங்க எவ்வளோ பெரிய பெரிய லெவலில் இருக்காங்க, எவ்வளோ பெரிய கீழேருந்து மேலே வந்திருக்காங்க. சாதாரண மீடியத்திலேருந்து மேலே வரல, கீழேருந்து மேலே வந்திருக்காங்க. மறந்துடாதீங்க, தெத்துப்பட்டி ராஜகாளியம்மனை மறந்துடாதீங்க. திருவோண நட்சத்திரக்காரர் திண்டுக்கல் கன்னிவாடி அருகிலுள்ள தெத்துப்பட்டி ராஜகாளியம்மனை மறந்துடாதீங்க.
அம்பாள் பிரசித்தி பெற்ற அம்பாள். அதுக்கடுத்து குருவாயூரை மறந்துடாதீங்க, குருவாயூரை மறந்துடாதீங்க. தெத்துப்பட்டு ராஜகாளியம்மன் இப்படிலாம் மகர ராசிக்கு வேண்டிக்கங்க. அடுத்து பணிகள், உங்களுடைய என்ன ஒர்க்கு, பூமிக்கு கீழே உள்ள பொருட்கள், பூமிக்கு கீழே உள்ள பொருட்கள் நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த கடலை, வேர்க்கடலை சம்மந்தப்பட்டது, கிழங்குகள் சம்மந்தப்பட்டது, எண்ணெய் வித்துகள் சம்மந்தப்பட்டது, கட்டடங்கள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறணும். இதெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது சப்போர்ட், நல்ல சப்போர்ட் பண்ணும். தேவையில்லாத வேலையை இழுத்துக்கிட்டு தேவையில்லாத போடுறதுனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். தேவையில்லாத நம்ம இழுக்கக்கூடாது. இருக்க வீட்டில் என்ன இருக்குது? கம்மங்கூழ். வீட்டில் என்ன இருக்குது? சோளக்கஞ்சி. வீட்டில் என்ன இருக்குது? அந்த மாதிரி வீட்டில் உள்ளதை சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமை போல் அடக்கமாக இருக்கணும். ஆமை போல் அடக்கமாக இருந்தால் எந்த கஷ்டம். காலம் அப்படி இருக்குது. கலியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கிரேதாயுகம், இது கலியுகம். ஒவ்வொரு யுகத்திலும் பேசும் பொருளெல்லாம் இருந்திருக்காங்க. இதுல இருக்க முடியாது, இருக்க வைக்கவும் மாட்டாங்க. அதனால எச்சரிக்கையாகவே இருக்கக்கூடிய நாட்கள், ஒவ்வொரு நாட்களும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாட்கள் தான் நாட்கள். அதனால மகராசி நேயர்களுக்கு குரு வக்கரம் கொஞ்சம் நன்மையை செய்யும். அதில் மாற்று கருத்து இல்லை. குரு கண்டிப்பாக குருவாயூர், தெத்துப்பட்டு ராஜகாளியம்மன், அம்பாள் வழிபாடு இதெல்லாம் சிறப்பாக பண்ணி வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல இன்னும் கொஞ்சம் கூடுதலான நன்மையை கிடைக்கும் இந்த குரு வக்கத்தை 130 நாளில்.